அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான Lunch combo பார்க்கலாம். நல்லா மணக்க மணக்க சுவையான Andhra special veg pulao plus gobi 65 எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காய்கறிகள் வந்து உங்களுக்கு பின்னாடி போடும்போது என்னென்னன்றது தெளிவாக சொல்லிடுறேன். மொதல் அதுக்கு தேவையான மசாலா பார்த்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு சில் எடுத்துக்கோங்க, ஒரு சில் போதுமானது. மல்லி வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன், கசகசா வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அதை கொஞ்சமாக ஊற வச்சு சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அன்னாச்சி பூ 2, பட்டை 1, கிராம்பு 4, ஜாவத்திரி 1, ஏலக்காய் வந்து ஒரு 4-5 சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வந்துருச்சு. இப்போது தேவையான அரிசி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த புலாவுக்கு நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற அரிசி யூஸ் பண்ணலாம். ஜீரோ சம்பா அரிசி இல்லாட்டி ரா ரைஸ் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு 2 பிரியாணி இலை, மராத்தி மொக்கு நம்மகிட்ட இருந்தால் போடுங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து 5-6 போட்டுக்கலாம், அதுக்கு மேலே போட வேணாம். இப்போது 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கேரட், அப்புறமா பீன்ஸ் கொஞ்சம், உருளைக்கிழங்கு, பட்டாணி, மீல் மேக்கர் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். நம்ம எப்பயும் செய்கிற புலாவில் இந்த மீல் மேக்கரும் உருளைக்கிழங்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறோம், அவ்வளோதான். இப்போ இதை நல்லா வதங்கினதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை வந்து இதில் நல்லா கலந்து விட்டு கிளறி விட்டுக்கலாம். இப்போது அதுக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துட்டு காயை வந்து கொஞ்சம் நல்லா வேக விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இது நல்லா 5 நிமிஷம் கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் வந்து அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வந்ததுமே நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ 3 டம்ளர் அரிசிக்கு நான் 6 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அது மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி அளவை பார்த்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. அப்போனா தான் நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக வரும்.
இந்த புலாவுக்கு வந்து அரிசி நல்லா முக்கால்வாசி அளவு வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம குக்கர் வந்து மூடி போட்டு வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா முக்கால்வாசி அளவுக்கு வெந்து வந்துருச்சு அரிசி. இப்போது நம்ம குக்கர் மூடி போட்டு 10 மினிட்ஸ் வந்து இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான ஆந்திரா ஸ்டைலில் veg pulao நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. பரிமாறும்போது நெய் சேர்த்து பரிமாறுங்க. ஆந்திரா style veg pulao சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இப்போது கரெக்டான காம்பினேஷனுக்கு இப்போ காலிஃப்ளவர் 65 எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம அறுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை வந்து இந்த மாதிரி தண்ணியில் சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவர் 65க்கு வந்து ரொம்ப பெருசாகவும் கட் பண்ண வேணாம், சின்னதாகவும் கட் பண்ண வேணாம். கரெக்டாக அந்த மீடியம் சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் கொதித்தவொடனே இதை இறக்கிடலாம். இப்போது இந்த மசாலாவுக்கு வந்து 1 கப் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். மல்லிப்பொடி 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஜீரக பொடி 1 ஸ்பூன், மிளகாய் பொடி வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. மிளகு பொடி அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், கொஞ்சமாக தயிர் வந்து 1 ஸ்பூன் சேர்த்து, காஷ்மீரி சில்லி வந்து கலர் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த மசாலாலாம் வந்து ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கரெக்டாக இந்த மாதிரி ஸ்டேஜில் நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம வேக வச்சுருக்க காலிஃப்ளவரை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மசாலா நல்லா பிடிக்கிற வரை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் கழித்து மசாலா வந்து இதோட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறமா இதை தனித்தனியாக ஒரு ஒரு பீஸாக போட்டோம் அப்படின்னா நல்லா உதிரியாக வரும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டேஸ்டியான gobi 65 சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. மசாலாலாம் நல்லா சேர்ந்து கலந்து நல்லா ரெடியாகி வந்திருக்கு. இப்போ ஒரு டேஸ்டியான ஆந்திரா ஸ்பெஷல் வெஜ் புலாவும் கோபி 65யும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த லஞ்ச் காம்போவை வீட்டில் செஞ்சு அசத்துங்க. அப்படியே நம்ம மைக்லோ கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.